Gudiyatham நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் நகரத்தின் சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகில் ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள், பிரியாணி அன்னதானமாக வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகர செயலாளர் குமரேசன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக நாடாளுமன்ற செயலாளர் செல்லப்பாண்டியன், மாநில அமைப்பு செயலாளர் சந்திரகுமார், மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டு திருமாவளவன் அவரின் அரசியல் பயணம் குறித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் உள்ளிட்டவை வழங்கினர். மேலும் பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதில் நகர ஒருங்கிணைப்பாளர் ஜெய் கணேஷ், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ராஜேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் நகரின் பல்வேறு பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியினை ஏற்றி வைக்கப்பட்டது.